Salem மறைமாவட்டத்தின் துறவியர் பேரவையை சார்ந்த அனைத்து அருள் சகோதரர்களே, சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இங்கே வந்திருக்கிற மற்ற நம்பிக்கையாளர்களே, அருள் பணியாளர்களே, மிக முக்கியமாக இந்த சர்வீஸ் டீம் தந்தை ராயன் எஸ்டிபி, தந்தை ராபர்ட் எம்எஸ்எஃப்எஸ், அருள் சகோதரி சீனா க்ளூனி, சகோதரி ஜெனிட்டா எஃப்ஐஹெச்எம் என்னும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இங்கே இருக்கிற தலைப்பை பற்றி அதிகமாக நீங்கள் சிந்தித்தீர்களா என்று எனக்கு தெரியாது. எளியோரில் இறைவனை காண என்று நம்முடைய திருத்தந்தை அண்மையிலே டிலெக்ஸி தே என்று ஏழைகளுக்கான நம்முடைய அக்கறையை பற்றி சொன்னார். அதை குறித்து சென்ற மாதம் நான் Salem மறை மாவட்ட அருள் பணியாளர்களுக்கு ஒரு விளக்க உரை தந்தேன். இந்த திங்கட்கிழமை நாங்கள் கிறிஸ்மஸ் ஆயர் இல்லத்தில் அருள் பணியாளர்களோடு கொண்டாடும் போதும் மீண்டும் இதை குறித்த செய்தியைத்தான் நானும் சொன்னேன். அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, நாம் எல்லாரும் for the poor, with the poor, be poor என்று இருக்க வேண்டும் என்று சொன்னேன். தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு நாம் பணிபுரிகிறோம் என்று இருக்கக்கூடாது. எல்லாரும் நம்மை பார்த்து நம் வாழ்க்கையை கண்டு உண்மையாகவே இவர்கள் ஏழைகளுக்காக இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இவர்கள் ஏழைகளுக்காக மட்டும் இல்லை, ஏழைகளோடு இருக்கிறார்கள். எம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு தானே. அதே போல இவர்கள் ஏழைகளோடு இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி உச்சநிலை ஏழைகளாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தினேன். என்னுடைய வசதியை பார்க்காமல் சுயநலத்தை துறந்து எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து ஆண்டவருக்காக துன்புற்று செல்வராயிருந்தும் நமக்காக வறியவரான இயேசுவை நான் பின்பற்றுகிறேன் என்று ஏழையாக வாழ்ந்து காட்டி நற்செய்தி அறிவிப்பேன் என்று முடிவு செய்யுங்கள் என்று அழைப்பு விடுத்தேன். அதே செய்தியை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். முயற்சி செய்வோம். ஏழைகளுக்காக ஏழைகளோடு ஏழையாக வாழ்வதுதான் கிறிஸ்மஸ் என்பதை முதலில் புரிந்து கொள்வோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான்காவது ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தில் முதல் ஆண்டு மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தியில் முக்கியமானவராக மரியா சித்தரிக்கப்படுகிறார். இங்கே மத்தேயு நற்செய்தியில் யோசேப்பு மிக முக்கியமானவராக காட்டப்படுகிறார். ஒரு பக்கம் பார்த்தால் passivity of the human response to God's action, மாதாவை பொறுத்த மட்டில் இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று. Let it be done to me according to your word. இதுதான் மாதா சொன்னது. ஆனால் யோசேப்பு ஆக்டிவாக இருக்கிறார். மூன்று முறை வான தூதர் கட்டளையிடுகிறார், ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார், செய்கின்றார். அதே போலத்தான் நீங்களும் நானும் ஒரு பக்கம் ஆண்டவருக்கு திருவுளத்துக்கு பணிய வேண்டும், இன்னொரு பக்கம் துடிப்போடு நம்மால் ஆனதை ஆண்டவருக்காக ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதே மத்தேயு நற்செய்தி மலைப்பொழிவின் இறுதியிலே வாசிக்கிறோமே, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் இறை அரசுக்கு ஏற்புடையோர் அல்ல, யார் என்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்களோ, செய்கிறார்களோ, செயல்படுகிறார்களோ, சாதிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இறையாட்சியில் இடம் உண்டு என்கின்றாரே ஆண்டவர். அதை இன்றைக்கு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, யோசேப்பு is aware of the pregnancy. மனைவியை, மன ஒப்பந்தமான மரியாவை விலக்கிவிட வேண்டும். கோபத்தினால் அல்ல, தன்னுடைய அன்பு ஆண்டவருக்குத்தான் அதிகம் மரியாவுக்கு இருப்பதை விட என்று காட்டிக்கொள்வதற்காக.
அதே நேரத்தில் கேனன் லாவில் சொல்லுவாங்க ஈக்விட்டி. ஈக்விட்டி என்றால் ஜஸ்டிஸ் டெம்பர்டு பை மர்சி என்று சொல்வார்கள். நீதி ஒரு பக்கம், அதே நேரத்தில் அது இரக்கத்தால் மென்மையாக்கப்பட வேண்டும் என்று. எனவே தான் யோசேப்பு நினைக்கிறாராம், மறைவாக மரியாவை தலைகுனிய வைக்காமல் அவமானத்துக்கு உள்ளாக்காமல் விலக்கிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாராமே பாருங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் குழப்பம், என்னுடைய வாழ்க்கையில் குழப்பம். எந்த முடிவை எடுப்பது என்று சில நேரங்களில் தெரிவதில்லை. என்ன செய்ய வேண்டும்? யோசேப்பு நமக்கு வழிகாட்டுகிறார். Let us listen to the voice of God. ஜெபிக்க வேண்டும், கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு. அன்பார்ந்த துறவியரே, ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுங்கள். இறைவார்த்தையை படியுங்கள், கேளுங்கள், சிந்தியுங்கள். மறையுரையை அக்கறையோடு கவனியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் நல்ல வழிகாட்டுவார். மாதா மட்டுமல்ல, அன்றைக்கு யோசேப்பும் ஆண்டவருக்கு செவி கொடுத்தார். நீங்கள் மட்டும் செவி கொடுத்தால் போதாது. உங்களிடம் இருக்கின்ற இலக்கு மக்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்கள். Listen to the voice of God. ஆயராகும் போது நான் அதைத்தான் நினைத்தேன். அவருக்கு செவி சாய்க்க, டு லிசன் டு ஹிம், அவரே இல்லம். இதைத்தான் என்னுடைய விருது வாக்காக எடுத்துக்கொண்டேன். ஆண்டவருக்கு செவி கொடுக்க வேண்டும். யோசேப்பு அன்றைக்கு செவி கொடுத்தார் பாருங்கள். வானதூதர் வரும்போது யோசேப்பை என்னவென்று கூப்பிடுகிறார்? ஜோசப், சன் ஆஃப் டேவிட், நீ வெறும் தச்ச வேலை செய்கின்ற மனிதன் என்று நினைக்காதே, நீ ஆசிரியை என்று நினைக்காதே, நீ மருத்துவர் என்று நினைக்காதே, நீ சமூக சேவகி என்று மட்டும் நினைக்காதே. இதை தாண்டி நீ son of David, know your dignity. Don't forget the dignity of your birth. நீ தாவீதின் வம்சத்தில் வந்தவர் என்று அவருக்கு நினைவூட்டுகிறாரே. பிரியமான சகோதர சகோதரிகளே, உடன்பிறப்புகளே, நாம் எல்லாம் உண்மையாகவே ஆண்டவரால் மதிக்கப்பட்டவர்கள். அதை இன்றைக்கு மீண்டுமாக நினைவுபடுத்திக் கொள்வோம். அன்றைக்கு யோசேப்புக்கு நினைவூட்டப்பட்டது போல Doubts cleared, fears cast away. சந்தேகம் எல்லாம் தீருகின்றது, அச்சமெல்லாம் பறந்து போய்விடுகின்றது. யோசேப்புக்கு செய்தி, மரியா கருவுற்றிருப்பது தூய ஆவியினால் தான் என்று. You will name him Jesus. பொறுப்பை ஏற்றுக்கொள், நீர்தான் பெயரிடப் போகிறாய் இயேசுவுக்கு. இன்றைக்கு மீண்டுமாக என்னுடைய பொறுப்பு, உங்களுடைய பொறுப்பு, உங்கள் கம்யூனிட்டியில், உங்கள் சபையில் மீண்டுமாக நினைவுபடுத்தப்படுகிறது. You will name him Jesus. உங்கள் பொறுப்பை ஒருபோதும் தட்டி கழிக்காதீர்கள், ஏனோ தானோ என்று இருக்காதீர்கள், தள்ளி போடாதீர்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நிறைவாக செய்வேன் என்று முயற்சியிடுங்கள். அன்றைக்கு யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறாரே, மறந்து விடாதீர்கள். ஒரு பக்கம் பார்த்தால் யோசேப்பை பற்றி அவர் நீதிமான் என்று, இன்னொரு பக்கம் பார்த்தால் மாதாவை பற்றி அவர் கன்னி என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கும் சொல்லப்படுகிறது, நீதிமானாயிரு, ஆண்டவருடைய விருப்பத்துக்கு பணிந்து நட, உன்னையே அவர் முன்னிலையிலே தாழ்த்திக்கொள். இதுதான் அவர் நீதிமானாக இருக்க அன்றைக்கு அழைக்கப்பட்டது. நீங்களும் நானும் இந்த காலகட்டத்தில் அழைக்கப்படுவது ஆண்டவருடைய விருப்பத்துக்கு பணிந்து நட. இன்னொரு பக்கம் பி வர்ஜின்ஸ், எல்லாரும் கன்னியாயிருங்கள் என்றால் என்ன அர்த்தம்? முதல் வாசகத்திலே நாம் கேட்டது போல, all power is from God. அன்றைக்கு ஆகாஷ் அரசனுக்கு சொல்லப்பட்டது, அசீரியா படையெடுத்து வருகிறது, நீ சமரசம் செய்து கொண்டு உன்னை மட்டும் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்காதே. கடவுள் ஒரு குழந்தையை கொடுப்பார், கன்னியிடமிருந்து பிறக்கச் செய்வார், அவர் வழியாக வாழ்வு கிடைக்கும் என்று சொன்னார். உன்னுடைய வல்லமையை நம்பாதே, கடவுளின் நம்பிய வல்லமையை நம்பு. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்படுகிற செய்தி இதுதான். ஆண்டவரே, உம்மால் தான் எல்லாம் முடியும், நான் கன்னியாய் இருப்பேன் என்று நீங்கள் எல்லாரும் உங்கள் அர்ப்பணத்தின் போது வாக்களித்ததின் அர்த்தம், ஆண்டவரே நான் பலன் கொடுப்பேன், கன்னியாய் இருந்தும் பலன் கொடுப்பேன், உம்முடைய வல்லமையால் பலன் கொடுப்பேன், அதுதான் என்னுடைய கன்னிமையின் அடையாளம் என்று நாம் ஒவ்வொரு நாளும் எண்பிக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரியமானவர்களே, பிறக்கின்றவர் எம்மானுவேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? I will be with you always. God is with us. கடைசியா மத்தேயு நற்செய்தி அப்படித்தானே முடிகிறது. இதோ என்னாலும் உங்களோடு இருப்பேன். ஒரு பக்கம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். சில பேர் எனக்கு தேவைப்படும் போது விட்டு ஓடி விடுகிறார்கள். உங்கள் எல்லா சகோதரிகளோடு சகோதரர்களோடு அருள்பணியாளர்களோடு உடனிருங்கள். இலக்கு மக்களோடு உடனிருங்கள். ஆண்டவர் பிறந்தார், என்னோடு இருக்கிறேன் என்னாலும் என்று காட்டினார். அன்பார்ந்த அம்மா அப்பா, உங்களோடு நான் இருக்கிறேன். அன்பார்ந்த எளியோரே, அன்பார்ந்த நோயுற்றோரே, அன்பார்ந்த மாற்றுத்திறனாளிகளே, அன்பார்ந்த பிரச்சனையில் சிக்கி தவிப்போரே, ஏழைகளே, ஒடுக்கப்பட்டவர்களே, உங்களோடு நான் இருக்கிறேன் என்பதுதானே கிறிஸ்துமஸ். அன்றைக்கு யோசேப்புக்கு சொல்லப்பட்டது, கடவுள் நம்மோடு, அதுதான் அவருடைய பெயர். கண்டுகொள்ளாமல் இருப்பவர்கள் எல்லாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதால் பயனே இல்லை. ஆண்டவர் கண்டுகொள்கிறார், நம்மோடு உடன் இருக்கிறார், நம்மோடு பிரசன்னமாயிருக்கிறார். அதுதானே நமக்கு முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து பார்க்கிறோம், நீதான் தந்தையாக இருக்க போகிறாய். இன்னொரு விதத்திலே நான் தந்தை, நான் தாய். Salem மறை மாவட்டத்துக்கு பவுல் சொன்னார், தெசலோனிக்கேயருக்கு முதல் திருமுகம் ரெண்டாம் அதிகாரம் பத்துல பதினொன்றுல சொன்னார், தந்தையைப் போல அறிவுறுத்தினேன், தந்தையைப் போல திருத்தினேன், தந்தையைப் போல ஊக்குவித்தேன். அன்றைக்கு யோசேப்பு தந்தையாக இருக்க அழைக்கப்பட்டார். Generation is easy. Giving physically father or mother is not very difficult. But living as father, mother, எது அது? பிள்ளையை வளர்ப்பது, திருத்துவது, வழி நடத்துவது, தியாகம் செய்வது, உற்சாகப்படுத்துவது. உங்கள் பணியிடங்களிலே தந்தையாக தாயாக ஒவ்வொரு நாளும் உற்சாகமூட்டுங்கள், தியாகம் செய்யுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள், அக்கறையை காட்டுங்கள், தேவையானால் திருத்தம் கொடுங்கள். இதுதானே இன்றைக்கு யோசேப்பு நம் எல்லாருக்கும் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கிறது. இந்த நல்ல மனிதரை பார்ப்போம்.
எத்தனையோ யோசேப்புக்கள், பழைய ஏற்பாட்டு யோசேப்பு தொடக்க நூலில் முப்பத்தேழாம் அதிகாரம் ஐம்பது வரை பதினான்கு அதிகாரங்கள். அதில் நான் வாசித்து பதிவு செய்யும் போது இரண்டு மூன்று முறை அழுந்திருக்கிறேன். அந்த மனிதனுடைய நற்பண்புகளை பார்த்து, அவர் அழுததை பார்த்து நானும் அழுந்திருக்கிறேன். புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் உறவினர் ஒரு யோசேப்பு, இயேசுவுக்கு தன்னுடைய கல்லறையை தானமாக கொடுத்த அந்த அரிமத்தையா யோசேப்பு, யூதாசின் இடத்திலே தேர்ந்தெடுக்கப்பட இருந்த யோசேப்பு, இப்படி எத்தனையோ யோசேப்புக்கள். எல்லாரை விட எளியோராக, உழைப்பாளராக, இறைவனின் திட்டத்துக்கு பணிந்த நீதிமானான தந்தையான மறைவாக ஆண்டவருக்காக வாழ்ந்த நம்முடைய யோசேப்பு, அவரை மனதில் கொள்வோம், அவர் வழியில் வாழ்வோம், நிறைவான கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவோம். ஆமென்.